ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இந்த ட்ராக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பார்க்க முடியுது. எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, இதை பற்றி பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, இப்போ பாண்டியன் ஸ்டோரு, அப்புறம் சிறகடிக்க ஆசை, அப்புறமா வந்து நம்ம வீட்டு பொண்ணு, இந்த மாதிரி சீரியல்லாம் பார்க்கும்போது அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு அப்பப்போ ஒரு செலிப்ரேஷன், ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு கோயில் திருவிழா, அதுக்கப்புறமா வந்து இப்போ பொங்கல் டைமில் கூட போகி கொண்டாடினாங்க பாண்டியன் ஸ்டோரில். சிறகடிக்க ஆசையில் கூட எங்கேயாவது போகிறாங்க, ஏதாவது ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா? அப்பப்போ வந்து அங்கே அதாவது வந்து சீரியலில் கொஞ்சம் கோவமான சீனு, ஏதாவது ஒரு ஃபைட்டிங் ஏதாவது போயிட்டு இருந்ததுன்னா அதை டைவெர்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே வந்து கொஞ்சம் சீன்ஸ் வைக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம மகாநதியில் ஒரு ட்ராக்குமே இல்லைங்க. தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணல, பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனால் பயங்கர சீரியஸாக போயிட்டுருக்கு. இப்போ விஜய் காவேரி அப்படிங்கிறதுல முக்கியமாக விஜயோட ஃபேன்ஸ் அவ்வளோ பேர், விஜய்க்காகவே சீரியல் பார்த்தவங்க அவ்வளோ பேர். ஆனால் விஜயை வந்து இப்போ யாருமே எனக்கு பிடிக்கல, எல்லாருமே சொல்கிறாங்க எனக்கு பிடிக்கல, விஜயோட மைண்ட் வாய்ஸ் கொண்டு வர்றது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு சீரியலை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் நம்ம வந்து கமெண்ட்ஸில் நிறைய பார்க்க முடியுது. அந்த ட்ராக்கை வந்து நம்ம டைரக்டர் சார் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் அப்படின்னா எவ்வளோ நிறைய சீரியல் அந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. நம்ம சீரியலை கதைப்படி நம்ம போனாலுமே அப்பப்போ இப்போ காவேரி வந்து நல்லா இருக்காங்களா, வா காவேரி வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகலாம். அந்த இது வந்து அந்த மாதிரி சீன்ஸ் கூட வச்சுருக்கலாம். நீ மைண்டு வாய்ஸே வந்து நிறைய போட்டாங்க விஜய்க்கு. மைண்ட் வாய்ஸில் நிறைய கொண்டு வந்ததுனால பெரிய பெரிய பிரச்சனை வந்து வந்து நிற்கிது. அது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு இப்போ வர புரியல. மைண்ட் வாய்ஸ் ஓகே தான், ஆனால் வந்து ஓப்பனாக சொல்லலாம், சொல்ல வேண்டாம். அது மைண்ட் வாய்ஸ் இருக்கிறப்பயே வெளியில் எங்கேயாவது கொண்டு வா காவேரி நம்ம வெளியே போயிட்டு வரலாம், நீ வந்து ஆஃபீஸில் தனியாக அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் ரெடி பண்ணாலுமே சும்மா நீ ஆஃபீஸ் வா, வா காரில் இப்போ ட்ராவல் பண்ணுறத கூட கொஞ்சம் காட்டியிருக்கலாம். அதை அந்த இது கூட காட்டாமல் அவங்க ஆர்கியூ பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி இதை கூட வந்து செல்லமாக வந்து பேசிக்கிட்டு காவேரி விஜய் வந்து பேசிக்கிறாங்களா, அது மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். ஏன் கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை.